Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம இறால் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன்னா மைதா 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு, அது கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மசால் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ப்ரான்ஸை நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கடையில் என்ன தான் க்ளீன் பண்ணி வாங்கினாலும் அதுக்கு மேலேயும் கீழேயும் ஒரு பிளாக் கலரில் நரம்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லது. மசாலா எல்லா இறால்லையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெயை நல்லா சூடாக்கி அதில் ப்ரான்ஸை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து போடுங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சோ இல்லை ஹையில் வச்சோ பொரிச்சிங்கன்னா மசாலாலாம் சரியாக வராது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு ஃபுல்லாக வேகிற வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. சும்மா சும்மா கிளறி விட்டிங்கன்னா மசாலா எல்லாம் தனித்தனியாக வந்துடும். அடுத்து அந்த பக்கமும் வெந்துருச்சுன்னா தனியாக எடுத்துட வேண்டியதான். இப்போ நமக்கு மசாலா உதிராமல் டேஸ்டியான இறால் 65 கிடச்சிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.